Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்கிட்ட பேசுறது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் நேசிப்பாயா என்ற படத்தின் விமர்சனம். இந்த படத்தை எக்ஸ்பி ஃபில்ம் ஃபேக்டரி நிறுவனத்தின் சார்பாக சேவியர் பிரிட்டோ தயாரிச்சிருக்காரு. இவர் மாஸ்டர் படத்தோட தயாரிப்பாளர். இவருடைய மகள் சினேகா பிரிட்டோ தான் படத்துக்கு இணை தயாரிப்பாளர். இந்த சினேகா பிரிட்டோவின் கணவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. அவர் தான் இந்த படத்தில் அறிமுகமாகிறார், ஆகாஷ் முரளி. இவர் மறைந்த நடிகர் முரளியின் இரண்டாவது மகன். இந்த படத்தை நாயகியா அதிதி சங்கர் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீ ரஞ்சனி, கல்கி கோச்லின், சரத்குமார், குஷ்பு, கடலோர கவிதைகள் ராஜா, மாலா மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு வெளிநாட்டு கலைஞர்கள்லாம் படத்தை ஒளிப்பதிவு, சண்டை காட்சியை அமைச்சிருக்காங்க. ஸ்ரீகர் பிரசாத் படத்தொகுப்பு பண்ணியிருக்காரு. படத்தை எழுதி இயக்கியிருப்பது விஷ்ணுவர்த்தன். மிகப்பெரிய ஸ்டைலிஷான டைரக்டர். கௌதம் மேனனுக்கு முன்னோடி. இப்போது அவர் ஹிந்திக்கெல்லாம் போய் படம் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே வந்து இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கார். இந்த படம் ஒரு லவ் சப்ஜெக்ட். ஒரு காதலிக்காக காதலன் என்ன வேணாலும் செய்வான் அப்படின்னு சொல்றது ஓகே. ஆனால் முன்னாள் காதலிக்காக ஒரு காதலன் இப்போ அவளையும் நினச்சிக்கிட்டு இருப்ப என்ன வேணாலும் செய்வான் அப்படிங்கிறது இந்த படத்தில் வந்திருக்கிற ஒரு ட்ரெண்டு. இந்த படம் வந்து தான் சொல்ல வருது. ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்கும்போதே லவ் பண்ணுறாங்க. இவர் தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாரு ஆகாஷ் முரளி. முதல்ல அதிதிக்கு அது பிடிக்கலை, வேணான்னு மறுத்து பார்க்குறாங்க, தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் முடியல. கடைசியாக சினிமா பாணியில் எப்படி நடமோ பண்ணி கடைசியாக அது லவ் ஒத்துக்க வச்சிடுறாப்புல அதிதி ஆகாஷ் முரளி. இப்போ இவங்க லவ் ஸ்டடியாக போயிட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன, ஆகாஷுக்கு என்ன பிரச்சனைனா, அதிதி எப்போது தன் கூடயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதிதிக்கு என்னன்னா, நிறைய பெரிய வேலையில் உட்காரணும், பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், நிறைய காசு சம்பாதிக்கணும், பேர் புகழ் எடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆசை அந்த அவங்களுக்கு இருக்கு. இவருக்கு அந்த மாதிரி ஆசை இல்லை. அதிதி நம்ம பக்கத்தில் இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இருக்கு. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு எப்படி செட் ஆகும்? ஆனாலும் ரெண்டு பேரும் அதிதியை பார்த்தே ஆகணுன்றதுக்காக தன்னுடைய வேலையை கூட பெங்களூருக்கு மாற்றிட்டு அவங்களோட போய் ஒரே வீட்டில் லிவிங் டுகெதராக வாழ்கிறாங்க. அப்போது அதிதிக்கு அவருடைய ஆஃபீஸ்லேருந்து போர்ச்சுகல் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க அதிதி. இவர் வேணாம் அப்படிங்கிறாரு அது ஆகாஷ். எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாரு. இல்லை, இது என்னுடைய லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப், நான் போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பேத்துக்கு இடையில பயங்கர சண்டை வந்து, ஓ லவ் எனக்கு வேணாம் போ, நான் பிரிஞ்சிடலாம், பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு அதிதி போர்ச்சுகல் போயிடுறாங்க. இவர் மறுபடியும் வேற வழி இல்லாமல் சென்னைக்கு திருப்பி வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டில் ச சவத்தா அடக்கமாக உட்காந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் திடீர்னு அதிதி வந்து போர்ச்சுகலில் ஒரு கொலை வழக்கில் கைது செய்யப்படுறாங்க.
ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின், அவர் வேலை பார்க்குற நிறுவனத்தின் பாஸை அவங்க கொலை பண்ணிட்டாங்கன்னு அரெஸ்ட் ஆகுறாங்க. இது டிவியில் எல்லாம் வந்த உடனே இவரை பார்த்து ஷாக் ஆகுறாரு ஆகாஷ். தன்னுடைய முன்னாள் காதலி என்றாலும் அவங்கள மறக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காருல்ல, எப்படி போய் காதலியை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு இவர் போர்ச்சுகல் போறாரு. போய் அதிதி சங்கர் கொலை வழக்கில் விசாரிக்கிறாரு. அந்த அவங்களுடைய அதிதியோட அம்மா அங்கே தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் தங்கிட்டு அந்த வழக்கை விசாரிக்கிற வழக்கில் அதிதிக்கு ஆஜராகிற வழக்கறிஞர் கல்கி கோச்லின் அவங்ககிட்ட பேசி அது என்ன மாதிரியான கேஸ் எல்லாம் விசாரிக்கும் போது அதிதி வந்து திட்டமிட்டு இந்த வழ வழக்கில் சிக்க வைக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியுது. ஓகே, அப்புறம் இவளை எப்படி காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு களத்தில் இறங்குறார். கடைசி அவர் என்ன செஞ்சு காப்பாற்றுறாரு, கடைசி அதிதி இவங்களும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா, போர்ச்சுகல்ல இருந்து திரும்பி வந்தாங்களா அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை சுருக்கம். இந்த படத்துலையும் ஹீரோ அண்ட் ஹீரோயின் பார்த்தா அது அதிதி சங்கர் தான். பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ஆனால் பிரமாதமாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதில் விஷ்ணுவர்த்தனை நம்ம குறையாக சொல்ல முடியாது, அற்புதமாக நடிக்க வச்சிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் அவர் காதலை ஆகா சொல்லும்போது அவங்க ரிசீவ் ரிசீவ் பண்ணுற விதமும், அதுக்காக நிறைய பொய் சொல்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு எல்லாம் பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்லி ட்ராமா போடுறாங்க. அதே அந்த காட்சிகளெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பிரமாதமாக தன்னுடைய நடிப்பை கொட்டியிருக்காங்க அதிதி சங்கர். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஜெயிலுக்குள்ளே வந்து நின்றுட்டு இப்படி ஒரு நிலைமை மாட்டிக்கிட்டோமே நினைக்கிறத விட மறுபடியும் ஆகாஷ் நம்ம பார்க்க வந்துட்டான்றதை நம்ப முடியாமல் ஒரு திகைப்பில் ஒரு பார்க்குறாங்க. அது ஒரு காட்சி அவங்களுக்கு மிக போதும். அதாவது சங்கருக்கு இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு வேடம், மிகப்பெரிய தன்னுடைய வேடத்தை ரசித்து நடிச்சிருக்காங்க. உண்மையை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆகாஷ் முரளி அவர் அவருடைய முதல் படம். அதனால் நம்ம ஒன்று அவர் தோண்டி துருவி இப்படி நடிச்சிருக்காரு இப்படி நடிச்சிருக்காருன்னு சொல்ல வேண்டாம். அவருக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய படங்களில் நடிக்கணும். நடிக்கும் போது வித்தியாசமாக ஒரு நடி பண்ண நடிப்பெல்லாம் காட்டுவார். அப்போ நம்ம அதை விஷம் விமர்சனத்தை எல்லாம் வச்சுக்குவோம். இந்த தடவை welcome to Tamil industry அப்படின்னு சொல்லி அவரை மனதார வாழ்த்துவோம். அடுத்து நடிச்சிருக்கிறவங்க மூணு பேர், ரெண்டு பேர் சரத்குமார் குஷ்பு. அல்லி குஷ்பு தான் படத்தை கடைசியில் நம்ம பார்க்க வச்சிருக்கிறது அவங்க தான், குஷ்பு தான் கடைசியில். அவர் அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான ஒரு குஷ்பு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அந்த படத்துலையும். அவ்வளோ கோபம். முன்னாடி கொஞ்சம் குண்டா இருந்த இப்போ படத்தை எடுத்திருக்காங்க போல இருக்கு. அவ்வளோ அழகான நடிப்பை காட்டியிருக்காங்க அவ்வளோ. அது சரத்குமார் ராஜாவும் ஒரு கெத்தான ஒரு தொழில் அதிபர்கள், தொழிலுக்காக குடும்பத்தை கூட என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற ஒரு தொழிலதிபர்கள். அப்படி ஒரு கேரக்டர் ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அவருடைய நண்பர் நடிச்சவங்க கொஞ்சம் கொஞ்சம் சீனை ஒப்பேத்துறதுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த நடிப்பு விட்டுருங்க, ஓகே, சிறப்பாக நடிக்க வச்சிருக்காங்க, நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அது இயக்குனர் விஷ்ணுவர்த்தனுக்கு ஒரு பாராட்டு. தொழில்நுட்பத்தில் அந்த படம் ஒளிப்பதிவு பிரமாதம். ஒரு பிரெஞ்சு ஒளிப்பதிவாளர் பண்ணியிருக்காரு, அற்புதம் அப்படின்னே சொல்லலாம்.
அவ்வளோ அழகான ஒளிப்பதிவு. போர்ச்சுகல் நாட்டை காட்டும் போதெல்லாம் சென்னை பெங்களூரை விடுங்க, போர்ச்சுகலை காட்டும் போது அப்படியே நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு ஒரு ஆசையே வருது. அப்படி ஒரு அழகழகான இடத்த அழகாக ஷூட் பண்ணி அவ்வளோ அழகாக நமக்கு காட்டியிருக்காங்க. அவர் இசை யுவன் சங்கர் ராஜா. எப்பவும் போலதான் அவருடைய இசை இருக்குது, ரொம்ப புதுசாகவோ எதுவும் இல்லை, பாடல்கள் திருப்பி கேட்குற மாதிரியும் இல்லை. ஏதோ ஒரு அவர் ஒரு மியூசிக் போட்டிருக்காரு, அவ்வளோதான். ஆனால் பின்னணி இசையில் கொஞ்சம் போர்ச்சுகலில் நடக்கிற சீன்களுக்காக கொஞ்சம் அதிரடியாக பின்னணி இசையை மட்டும் போட்டிருக்காரு. படத்தொகுப்பாளர் ஸ்ரீகர் பிரசாத் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் ஒர்க் பண்ணியிருக்காரு போல இருக்குது. ஏன்னா காட்சி அமைப்புகள் அந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. அதை வெளிப்புற காட்சிகள் உட்புற காட்சிகள் மாறி மாறி வர்றதெல்லாம் ரொம்ப கவனமாக எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது காஸ்டியூம் டிசைனிங் அனுவர்த்தன், விஷ்ணுவர்த்தனோட ஒய்ஃபு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதிதி சங்கருக்கு அவங்க செலக்ட் பண்ணியிருக்க அந்த ட்ரெஸ்ஸிங் இருக்குது பாருங்க, ரொம்ப பிரமாதம். அதுலேயும் பாடல் காட்சிகள் எல்லாம் ட்ரெஸ்ஸிங் சூப்பர், அவ்வளோ அழகாக கலர்ஃபுல் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க. அதில் குஷ்புக்கு இன்னும் இன்னும் ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸிங் கொடுத்து பண்ணியிருக்காங்க. படம் மொத்தமாக நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத விட ஒரு குறையாக நம்ம சொல்ல போகிறது படத்தில் வர்ற ஆங்கில வசனங்கள் அதிகம், எக்கச்சக்கமான ஆங்கில வசனங்கள். தமிழில் தான் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரங்க தான் எடுக்கிறாங்க, தமிழ் படங்கள் தான் எடுக்கிறாங்க. ஆனால் ஏன் இதுக்கு இவ்வளோ ஆங்கில வசனங்களை வச்சு கொள்ளணும்? எத்தனை பேர்த்துக்கு இது புரியும்? அது ஒரு டர்னிங் பாயிண்டான வசனத்தை எல்லாம் ஆங்கிலமாக வச்சா எப்படி அர்த்தம்? அது பத்து ரூபா டிக்கெட் இருபத்தி ரூபா டிக்கெட்டில் முன்னாடி வந்து உட்காரக்குள்ள ஏதாவது புரியுமா அவங்களுக்கு? படம் அதான் வசனம் புரிஞ்சால் தானே கதையோட ஒன்றுவாங்க. கதையோட ஒன்றான்றத்தோன்னா எப்படி நடிச்சிருக்காங்கன்னு நம்ம யோசிக்க முடியும். அப்புறம் இதெல்லாம் ஒன்றுமே செய்யாமல் அவங்க தேட்டரை விட்டு வெளியே வரும்போது கியூவில் நிற்கிறவங்கள பார்த்து என்ன சொல்லிட்டு போவாங்க? படம் எப்படி நல்லா இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம ஆளுகளும். ஏதோ ஒரு ஹை கிளாஸ் சொசைட்டி பீப்புள்ஸ் அப்படின்னு வேற நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, தமிழர்களே காட்டும்போது தமிழில் சொல்கிறதுக்கு என்ன குறைச்சல்? தமிழ்லேயே பேசிட்டு போயிருக்கலாம். ஆனால் பாதி வசனங்கள் ஆங்கிலத்திலேயே இருப்பதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஜீரணிக்க முடியல. அது டக்குன்னு நம்மளுக்கு இப்போ படித்தவங்க இப்போ ஓகே, மால் தியேட்டரில் வரவங்க ஓகே, மற்ற சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு வசனத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க விளக்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமா, புரிஞ்சுக்க முடியுமா? டைம் போயிடும், அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும், அந்த படம் பார்க்குற அந்த இன்ட்ரெஸ்டே காணாம போயிடும். அது எத்தனையோ முறை எத்தனையோ முறை சொல்லியாச்சு. ஆனால் இயக்குநர்கள் இன்னமும் திருந்துற பாட்டு இல்லை. ஏன்னா அவங்களே பாதி பேர் இங்கிலீஷ் இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க. அந்த டயலாக் பேப்பரே எங்கள் ஸ்கிரிப்ட் இங்கிலீஷில் தான் எழுதி வச்சுட்டு தமிழில் படி படித்து சொல்கிறாங்க. அப்படித்தான் இருக்குது இன்றைக்கி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி. அது யாரும் அதை கேட்டுக்கிறது தெரியல. அது தயாரிப்பாளர்களும் அந்த நிலைமையிலேயே இருக்கிறனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
இங்கிலீஷ் மட்டுமே பேசக்கூடிய தயாரிப்பாளர்கள் தமிழ் படங்கள் எடுக்கிறாங்கன்னா நம்மளும் நினச்சிக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த படம் ஒரு நல்ல ஃபீலிங்கை கடைசியில் கொடுத்துருக்கு, ஒரு லவ்வுக்காக செய்கிறா அப்படிங்கிறத. ஆனால் அதை கொண்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அழுத்தமாக சொல்லியிருக்கணும். ஏன்னா அதை ஆகாஷ் முரளி பேருந்தை கடத்திட்டு போகிறாரு, ஒரு சின்ன பிள்ளையில பணைய கைதியாக வச்சிருக்காரு. அது அந்த சீன் வந்து நம்ம மனசில் அப்படி உட்கார்ந்துருக்கணும், அது உட்காரல. அது என்ன காரணம் தெரியும், சரியாக எடுக்கலை, இல்லை எடிட்டிங்கு இல்லை மிஸ்டேக்கா அப்படின்னு தெரியல. அது அந்த சீன் நம்ம மனசில் கரெக்டாக உட்காந்துருந்துச்சுன்னா அந்த படம் காதலுக்காக என்ன வேண்டுமானாலும் செஞ்சிருப்பாண்டா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது இல்லாதனால நம்ம ஒன்றும் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஆனாலும் ஒரு திரைப்படமாக ஒரு இவ்வளோ கொடுத்த பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகரின் மகனை, புதுமுக நடிகரை, நல்ல ஒரு நடிகரை அறிமுகப்படுத்தணுன்றதுக்காக எடுக்கப்பட்டது திரைப்படம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கால்வாசி அந்த இங்கிலீஷ் வசனம் அது சில பல காரணங்களால் விட்டு போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம் என்கின்ற லெவலில் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லிக்கிறோம். அதனால் ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.